நான் எனக்கு யூடியூப்பில் ஒரு கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, கற்பூரவள்ளி வாழையை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கற்பூரவள்ளி வாழை வயலுக்குள்ளே தான் நிற்கேன். இது எல்லாமே கற்பூரவள்ளி ஒரு வாழை, நல்ல தோட்டம். நம்ம வயல் கிடையாது, நம்ம பக்கத்து தோட்டம். பாட்டில்னா இந்த காய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த பால் கலரில் இருக்கும். இந்த பால் பச்சைம்பாங்கம்ல, அந்த பால் பச்சை கலரில் இருக்கும். பழுத்தாலும் பழம் வந்து மஞ்சள் கலரில் வராது, கொஞ்சம் பால் பச்சை கலரில் வந்து பழுத்த மாதிரி இருக்கும். எப்படின்னா, இன்னும் இந்த நிறம் இருக்கா, இன்னும் அந்த நிறம், இந்த நேரத்தில் தான் அந்த மாதிரி இருக்கும். ரொம்பையும் மஞ்சள் கலரில் வராது, ரொம்பையும் ப ரொம்ப லைட்டாகவும் வராது. ஆனால் பழுத்துச்சுன்னா கொஞ்சம் பால் பச்சை கலரில் தான் இருக்கும். அந்த பழத்து மூடை காட்டுறேன் பாருங்க, இதுதான் அந்த மூடு. ரொம்பையும் பச்சையாகவும் இருக்காது, ரொம்பையும் வெள்ளையாகவும் இருக்காது, ரெண்டும் சேர்ந்த மாதிரி பால் பச்சை கலரில் இருக்கும். வாழை நல்லாவே ஹைட்டாக இருக்கும். இந்த வாழை எல்லாமே குலை வரைக்கும் வந்து கண்டிப்பாக இந்த வாழையில வந்து என்னென்னா, நம்ம ஹியூமனை மாதிரி பன்னெண்டு மாதம் வந்து ம வாழை வந்து குலை வரைக்கும். மற்ற வாழைலாம் பத்து மாதம், இந்த வாழை வந்து பன்னெண்டு மாதம். அதனால் இது போடும்போது எப்படின்னா தண்ணி சத்து நல்லா இருக்கணும். இது வந்து நல்லா தண்ணி நல்லா இருக்குது. இதில் பக்கத்தில் என்ன, இதில் பள்ளத்தில் ஒரு ஓடை போகுது, பெரிய ஓடை. இதில் இது என்ன, இந்த ஒரு பூவை காட்டுது பாருங்க, இதுதான் அந்த பூ. இந்த பூவில் காயை பாருங்க, நல்லா காய் எப்படி இருக்குன்னு சொல்லி காயை பாருங்க. காய் இது வந்து அந்த பூ நல்லா தடி பூவாக இருக்குது. கறி வைக்க ஆகும். நான் இப்போ கறிக்கு வீட்டுக்கு கொண்டு போகல, ஏன்னா கறி வைக்க கொண்டு போகணுன்னா வீட்டில் போய் நறுக்கணும், கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு வீட்டில். அதனால் இன்றைக்கி வந்து பறிச்சு போகல, இன்னொரு நாள் பறிச்சு போகலான்னு இருக்கேன். அதே மாதிரி கற்பூரவள்ளி வாழை இதுக்கும் அடையாளம் தெரிலன்னு கேட்டிங்கன்னா, இது பக்கங்கள்லாம் அறுத்து போட்டிருக்காங்க. மற்றபடி எனக்கு அடையாளம் எப்படி சொல்லன்னு தெரில. தெரிஞ்சவங்க எதுனா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எனக்கு இதான் தெரியும். காய் வந்து பால் பச்சை கலரில் இருக்கும், பழம் வந்து ரொம்பவும் மஞ்சள் கலரில் வராது, பால் பச்சை கலர் ரொம்பவும் இனிக்காது. ஆனால் இதில் சத்து இருப்பு, சத்து அதிகமாக இருக்கும்பாங்க கற்பூரவள்ளியில். செந்தலும் வாழையும் அதே மாதிரி தான். இன்னொரு அரை மணியில் பார்க்கலாம். இன்னும் இந்த வீடியோக்கான கருத்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you guys.